உயிர் நட்பிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாசித்தளிக்கும் வாழ்த்து மடல். மங்காத புகழ்மிக்க வங்காள கரையோரம் கடலூர் மாவட்ட மணலூர்பேட்டையில் 26 ஜூன் 66இல் மேன்மைமிகு இயேசு சபரிநாதன் சாந்தா மேரி தம்பதிக்கு நல்மகனாய் பிறந்திட்டார் அன்பு நிறை ஜெயராணி அவர்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பார்ப்போற்றும் மதுரை மாநகரின் நிர்மலா மேல்நிலை பள்ளியிலும் தலைநகராம் சென்னையின் பிரசன்டேஷன் கான்வென்ட் பள்ளியிலும் தனது படிப்பை முடித்தார். உயர் கல்வியே வாழ்வை உயர்த்தும் என இளங்கலை வேதியியல் படிப்பை கோவை PSG கல்லூரியில் முடித்தார். தான் கற்ற கல்வியை வாழும் தலைமுறைக்கு வழங்க அர்ப்பணம் மிகுந்த ஆசிரியர் பணியை விரும்பி ஏற்று புதுவை போப் ஜான் பால் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று தனது கற்பித்தல் பயணத்தை தொடங்கினார். புதுவை தீப ஒளி மேல்நிலைப் பள்ளியில் 2.5 ஆண்டுகளும், கடலூர் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் ஓராண்டும், செவ்வாய்ப்பேட்டை புனித பேட்ரிக் துவக்க பள்ளியில் 1.5 ஆண்டுகளும் பணி செய்துள்ளார். அன்புள்ளம் கொண்ட ஜெயராணி அவர்கள் பண்புள்ளம் கொண்ட சகாயராஜ் அவர்களை கரம் பற்றி மகள் சில்வியாவையும் மகன் விவியனையும் மக்கட் செல்வங்களாய் பெற்றார். அன்புள்ளம் கொண்ட ஜெயராணி அவர்கள் பண்புள்ளம் கொண்ட சகாயராஜ் அவர்களை கரம் பற்றி மகள் சில்வியாவையும் மகன் விவியனையும் மக்கட் செல்வங்களாக பெற்றார். 1998 பிப்ரவரி முதல் வெற்றியை தனது பெயரில் தாங்கியிருக்கும் ஜெயராணி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தனது ஆசிரியர் பணியை தொடர்ந்தார். ஆங்கிலத்தை ஆளும் அறிவியல் பாடத்தின் வேதியியல் பகுதியை வேதம் போல கற்று கற்றதையும் பெற்றதையும் உற்ற நுட்பங்களாக்கி மாணவர் செல்வங்களை செதுக்கிய சிற்பி இவர். கற்றதையும் பெற்றதையும் உற்ற நுட்பங்களாக்கி மாணவ செல்வங்களை செதுக்கிய சிற்பி இவர். தான் கற்பிக்கும் பாடத்தில் அரசு தேர்வுகளில் பல ஆண்டுகள் 100% தேர்ச்சி பெற்று தந்து பள்ளி வரலாற்றின் பக்கங்களில் நீங்கா இடம் பிடித்தவர். அருமை மாணவிகளுக்கு வறுமை தடையாகாமல் தாராள உதவிகளை தேவையறிந்து வழங்கும் பாசமிகு பண்பாளர்.
அருமை மாணவிகளுக்கு வறுமை தடையாகாமல் தாராள உதவிகளை தேவையறிந்து வழங்கும் பாசமிகு பண்பாளர். கற்கும் குழந்தைகள் நெறியற்று வீழாமல் நெறி பெற்று வாழ்ந்திட ஆலோசனைகள் வழங்குபவர். கற்கும் குழந்தைகள் நெறியற்று வீழாமல் நெறி பெற்று வாழ்ந்திட ஆலோசனைகள் வழங்குபவர். அறுசுவை உணவுகளை ஆர்வமுடன் சமைத்து இல்லத்தினர் உண்டு இன்புறுவதோடு நட்புகளையும் உறவுகளையும் உபசரித்து விருந்தோம்பலில் உயர்ந்து நிற்பவர். அறுசுவை உணவுகளை ஆர்வமுடன் சமைத்து இல்லத்தினர் உண்டு இன்புறுவதோடு நட்புகளையும் உறவுகளையும் உபசரித்து விருந்தோம்பலில் உயர்ந்து நிற்பவர். எல்லோரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் இயல்பாகவும் இனிமையாகவும் பழகுபவர். முக்தி பெற பக்தி ஒன்றே வழி என்று சீருடை அணியாத துறவி போல இல்லத்தில் இறை ஆட்சியை கண்ட இல்லத்தரசி இவர். முக்தி பெற பக்தி ஒன்றே வழி என்று சீருடை அணியாத துறவி போல இல்லத்தில் இறை ஆட்சியை கண்ட இல்லத்தரசி இவர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வாக்கிற்கிணங்க தான் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு கருத்துடன் கல்வியையும் கண்டிப்புடன் ஒழுக்கத்தையும் பாங்குடன் பகிர்ந்த பண்பாளர் நீர். கருத்துடன் கல்வியையும் கண்டிப்புடன் ஒழுக்கத்தையும் பாங்குடன் பகிர்ந்த பண்பாளர் நீர். தேனியின் சுறுசுறுப்போடும் பாய்ந்தோடும் நதி போன்ற உற்சாகத்தோடும் ஜெயராணி அன்னையின் வளாகத்தில் வலம் வந்தீர். தேனியின் சுறுசுறுப்போடும் பாய்ந்தோடும் நதி போன்ற உற்சாகத்தோடும் ஜெயராணி அன்னையின் வளாகத்தில் வலம் வந்தீர். 29 ஆண்டுகள் சீரோடும் அகமகிழ்வோடும் பணி செய்து நிறைவு கண்டுள்ளீர். தங்களின் வாழ்க்கை பயணம் இனிதே தொடர இறைவன் பாதத்தில் இருந்தும் இதயத்தின் ஆழத்தில் இருந்தும் நீர் உடல் உள்ள நலமுடனும் வளமுடனும் வாழ பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். இறைவனின் பாதத்தில் இருந்தும் இதயத்தின் ஆழத்திலிருந்தும் நீர் உள்ள நலமுடனும் வளமுடனும் வாழ வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். இவன் தாளாளர், தலைமை ஆசிரியர், அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவிகள், ஜெயராணி மகளிர் மேல்நிலை பள்ளி, நெத்திமேடு, சேலம். நன்றி.
வாழ்த்து மடல்.